உங்களுக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, இந்த பதிவை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இது வந்து காவல்துறையோட ஒரு எச்சரிக்கை. வீட்டில் தனியாக இருக்கிற பெண்கள் வந்து கேஸ் சிலிண்டர் வந்து செக்கப் பண்ண வந்திருக்கிறோம், கேஸ் சிலிண்டர் கணக்கெடுக்க வந்திருக்கிறோம், எதையாவது ஒன்று சொல்லிவிட்டு சிலிண்டர் கம்பெனிலேருந்து வந்திருக்கிறோன்னு சொல்லிவிட்டு உண்மையான அட்டை போலவே ஒரு அட்டையை காண்பிப்பாங்க. அவங்க மேக்ஸிமம் பெண்களாக மட்டும்தான் இருப்பாங்க. அழகாக கண்ணாடி போட்டிருப்பாங்க, ஹேண்ட்பேக் மாட்டியிருப்பாங்க, ஒரு ஆஃபீஸர் மாதிரியே அப்படியே இருக்கும் தோற்றம். கொஞ்சம் கூட நீங்கள் ஏமாந்து போயிடாதீங்க. நீங்கள் அட்டையை காட்ட சொன்னாலும் அவங்க அடையாள அட்டையை சூப்பராக காட்டுவாங்க. அது அடையாள அட்டையை விட நல்ல அடையாள அட்டையாகவே இருக்கும். ஆனால் அது உண்மை இல்லை. அவங்களுடைய நோக்கம் உங்களை அவங்க குளோரோஃபார்ம் வச்சுருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக மயக்கப்படுத்திட்டு உங்கள் கழுத்தில் இருக்கிற செயினையோ காதில் இருக்கிற தோடியோ கையில் இருக்கிற வளையலையோ அவங்க கழட்டிட்டு போயிடுவாங்க. அதனால் யார் எதற்காக எந்த விதமான கவர்மெண்ட் ஆஃபீஸரும் யார் வீட்டுக்கும் அனுப்ப போகிறதில்ல அப்படின்னு சொல்லி காவல்துறை எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை இதை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. காவல்துறை எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. ஊதுபத்தி விற்கிறேன்னு சொல்லிட்டு வந்தாவோ எது விற்கிறேன்னு சொல்லி வந்தாவும் சரி, தயவு செஞ்சு கிட்ட நின்று பேசுகிறதோ, அவங்கள வந்து கேட்டுக்கிட்ட நிற்க வச்சு ஏதாவது விசாரிக்கிறதோ, அல்லது ரொம்ப அவசரங்க உங்கள் லெட்டின் டாய்லெட் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க கேட்டாவோ, எதுக்காகவும் தண்ணி வேணும்னு கேட்டாவோ, எதுக்காகவும் நீங்கள் வந்து அவங்க கிட்ட நின்று பேசுகிறதோ, அவங்கள வெளியில் நிற்க வச்சுட்டு நீங்கள் உள்ளே போக வேண்டாம். அவங்க பின்னாடியே அவங்க வந்துடுவாங்க. சும்மா சங்கிலி போட்டுட்டு போனேன் அப்படின்லாம் சொல்ல வேண்டாம். வேணா வெளியில் கேட்டை பூட்டிட்டு வேணா உள்ளே போங்க. அவங்க வந்து ஒரு குரூப்பாக தான் வருவாங்களாம். நீங்கள் உள்ளே போயிட்டு வரத்துக்குள்ளே அவங்க ஃபோன் பண்ணி மற்றவங்கள வர சொல்லிவிடுவாங்க. 4-5 பேர் சேர்ந்து வந்துட்டாங்கன்னா உங்களால் சமாளிக்க முடியாது. ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிவிட்டு கவர்மெண்ட்லேருந்து வரோம், அது எதுக்காக வேணாலும் இருக்கட்டும், நாங்கள் வந்து ஓட்டு கணக்கெடுக்க வந்திருக்கிறோம், அல்லது வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோன்னு பார்க்க வந்திருக்கிறோம், அல்லது 1000 ரூபாய்க்கு பதிலாக 5000 ரூபா கொடுக்குறேன்னு ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு, அதுக்கு வந்து வீட்டில் எத்தனை லேடிஸ் இருக்கிறாங்கன்னு சொல்லி கணக்கெடுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம், அவங்களுக்கு என்ன வயசுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு எத்தனை வேணும்னாலும் சொல்லுவாங்க. கவர்மெண்ட்லேருந்து வந்தாவோ அல்லது ஊதுபத்தி விற்கிறேன் வேறு ஏதாவது விற்கிறேன்னு சொன்னாவோ எப்போவுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. அவங்களுடைய தோற்றம் தான் காவல்துறையவே அதிர வைக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, சூப்பராக ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு பெண்கள் மாதிரி கண்ணாடி போட்டுக்கிட்டு, தலை சீவிக்கிட்டு, அழகாக புடவை கட்டிக்கிட்டு, ஹேண்ட்பேக் மாட்டிக்கிட்டு, கையில் பேனா பென்சில் நோட்டு புக்கு எல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க வந்து சூப்பராக இருப்பாங்க. கொஞ்சம் கூட ஏமாந்துடாதீங்க. இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு 4-5 பேர் சேர்ந்து பண்ணிக்காங்க. உடனே உடனே ஃபோன் பண்ணிக்காங்க. பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களால் அத்தியாவசிய தேவை இருந்தால். இல்லைன்னா எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிவிடுங்க. எதுவுமே தெரியாதுங்க, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அனுப்பிச்சிடுங்க. எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் தனியாக இருக்கிறீங்கன்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாம். உள்ளே 10 பேர் இருக்கிறாங்க மாதிரி காணி, எங்கள் வீட்டில் விசேஷங்க, உள்ளே 10 பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுங்க. தயவு செஞ்சு இதை எச்சரிக்கையாக எடுத்துக்காங்க. தயவு செஞ்சு எச்சரிக்கையாக எடுத்துக்காங்க. இன்றைக்கி ஒரு பவுனோட விலை வந்து 60,000 தாண்டி போயிட்டுருக்குது.